அஞ்சு வருஷமா நிம்மதி இல்லாத ராசி மிதுன ராசி. அஞ்சு நிமிஷம் கூட சந்தோஷத்தை அனுபவிக்காத ராசி மிதுன ராசி. ஓயாது உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த விளக்கு பரிகாரம் அப்படிங்கிறது மூலியமா வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்பட போகுது அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த விளக்கு பரிகாரம் ஒவ்வொரு மிதுன ராசியோட வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா அஷ்டம சனி, கண்டக சனி, பன்னெண்டுல குரு, நாலுல கேது, அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் இடம்ங்கிற தொழில் ஸ்தானத்துல ராகு. வாழ்க்கையில கடந்த ஆறு வருடமாக எந்த ஒரு மீனராசிக்காரர்களுக்கும் பெரிய லெவல்ல நிம்மதிங்கிறது கிடைக்கல. அப்படி நிம்மதி இல்லாத போது ஒரு நிம்மதியை உருவாக்க வேண்டும். அதற்கு நாம் ஒரு பரிகாரமாக இந்த விளக்கு பரிகாரத்தை எடுத்து செய்ய வேண்டும். அமுதன் ஆஸ்ட்ரோங்கிற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொருவரும் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவணபவ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கண்டிப்பா கேளுங்க, பதில் சொல்றேன். இந்த விளக்கு பரிகாரத்தை செய்தவர்கள் பலரும் நன்றாக இருக்கிறார்கள். எஸ்பெஷலி மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்காங்க. மிதுன ராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த விளக்கு பரிகாரம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நூறு பர்சன்ட் சொல்லலாங்க. மிதுன ராசி நேர்களே, உங்களுடைய வாழ்க்கை போராட்டமாகவே இருக்கும். சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து பேசுற வார்த்தையிலிருந்து எல்லாத்துலேயுமே கவனமா இருக்க வேண்டிய சூழல். நீங்க ஏதோ தப்பு பண்ற மாதிரியும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் பண்ற மாதிரியும் ஒரு பிம்பத்தை உருவாக்கி விடுவாங்க. நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்கிறத தாண்டி எதனால இவ்வளவு தூரம் வருத்தத்துல போய் நிக்கிறீங்கிறது யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. மிதுன ராசிக்காரர்கள் உடலால் பிரச்சனை, உள்ளத்தால் பிரச்சனை, ஏன் சுத்தி உள்ளவர்களால் பிரச்சனை, இப்படி மூன்று விதமான பிரச்சனைகளுக்கு நடுவுல வாழ்றீங்க. எந்த திசை திரும்பினாலும் அம்பு நிக்குதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல மூவ் பண்ணி இழுச்சிங்கன்னா அம்பு கிழிச்சிரும். சரி, நம்ம சுத்தி அம்பு இருக்கு, நம்ம ஒரு இடத்துல உட்காந்துட்டோம்னா தலைக்கு மேல கத்தி. வாழ்க்கை இவ்வளவு போராட்டமா இருந்தா எந்த மிதுனராசிக்காரர்களால நிம்மதியா சாப்பிட முடியும்? சாப்பிட முடியது விடுங்க, அந்த சாப்பாட்டுல உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு கூட வெளிப்படையா பேச முடியாது. வேலையில பிரச்சனை, படிப்புல பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, கணவன் மனைவி சந்தோஷத்துல பிரச்சனை. லைஃப்ல பணம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நம்மளோட எண்ணங்களை இந்த அளவுக்கு மாத்துமா, நம்மளா இந்த அளவுக்கு மாறிட்டோன்னு கண்ணாடி முன்னாடி நம்ம யோசிக்கிறோம் பாருங்க. அந்த யோசனை, சிந்தனை எல்லாமே உங்க வாழ்க்கையில பர்ஃபெக்டா மாத்திருச்சுன்னு சொல்லலாம்.
நீங்க ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இல்லாம இருந்தது போய் ஒரு நிமிஷம் கூட கவலை இல்லாம இருக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை உங்களை சீரழிச்சிருச்சு. பேச்சுல நிறைய உண்மைகளை பேசி நிறைய கமிட்மெண்ட்டை கொடுத்து அடுத்தவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீங்க போராடும் போது அடுத்தவங்க உங்களை எப்படியான பிரச்சனையில மாட்ட வைக்கணும்னு போராடுறாங்கன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும், எவ்வளவு பெரிய துரோகத்தை அனுபவிக்கிறீங்க, எவ்வளவு பெரிய இழப்பு. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். வாழ்க்கை ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஒன்று இருக்குல்ல, அந்த சுச்சுவேஷன் தான் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வரக்கூடிய நாட்கள்ல முக்கியமான நாட்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒளிவட்டத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னாலும் உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தும். ஏன்னா மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுக்கும். வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கூட தேவையில்லைங்க. மாதா மாதம் நல்ல வருமானமும் வேலையில் எந்த விதமான சிறு சங்கடம் பிரச்சனை இல்லாம இருக்கணும். கோர்ட்டு கேஸு படி ஏறாதவங்களாம் ஏறி போய் நிக்கிறீங்க. சொந்த பந்தத்தால அசிங்கம், கெட பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏன் திருமணமே இன்னும் நிறைய பேருக்கு ஆகாம குழந்தை பிறக்காம உங்க வாழ்க்கையில இரண்டு தாரம்ங்கிறத தாண்டி மூன்றாவது தாரத்திலும் பிரச்சனைனா ஒரு மனுஷனால நிம்மதியா வாழ முடியுமா? ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், பணம் கொடுத்த விஷயமும் சரி, வாக்கு கொடுத்த விஷயத்திலையும் சரி, ஏமாற்றமும் தோல்வியும் இருந்ததுன்னா என்ன செய்ய முடியும்? வெளிநாடு போலாமா வேண்டாமா? கிடைக்குமா கிடைக்காதா? நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியுமா? இழந்ததை மீட்க முடியுமா? என்ன செய்யலான்னு குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மிதுனராசினியர்களுக்கும் இந்த வீடியோ வரப்பிரசாதமா இருக்கும். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த விளக்கு பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஏன்னா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத விட குடும்ப சச்சரவுகள், பணம் சம்பந்தப்பட்ட நிம்மதி இல்லாம ஒரு வீடு கட்டி வீடு பாதியில நின்னுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வாழ்க்கையில சில பகுதிகள் மறக்கணும்னு நினைக்கிறோம்ல, அது முக்கியம் இல்லைங்க. வாழ்க்கையில் மறக்கிற மாதிரி எந்த விஷயமும் இனிமே நடந்துடக்கூடாதுன்னு தான் நம்ம யோசிக்கணும். அதற்கு தான் இந்த விளக்கு பரிகாரம். இந்த விளக்கு பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு டீட்டெயிலா சொல்றேன். இந்த வீடியோவை ரொம்ப ரொம்ப கவனமா கேளுங்க.
நீங்கள் பிறந்தது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுன்னு வச்சுக்கோங்க. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு. இப்ப இந்த ஆங்கில தேதி ஏழு வருது பாருங்க, ஆங்கில தேதி ஏழு வருதுல்ல, இந்த ஏழாம் தேதிக்கு ஒரு ஏழு விளக்கு ஏத்தணுங்க. ஏழாம் தேதிக்கு ஏழு விளக்கு ஏத்தணும். அப்படி ஏத்தும் போது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் உபாதைகள் அனைத்தும் நீங்கிவிடும். இந்த ஏழு தேய்பிறை ஏழாதான் இருக்கணும். விளக்கு கோவில்ல தான் ஏத்தணும். எந்த எண்ணெயில வேணா ஏத்தலாம், எந்த கோவில்ல வேணா ஏத்தலாம். தேய்பிறையில் வரக்கூடிய உங்களுடைய நாள், தமிழ் தேதி கிடையாது, ஆங்கில தேதி, சரிங்களா? ரெண்டாவது, நீங்க பிறந்த கிழமை. இப்ப இந்த ஏழு ஏழுங்கிறது வியாழக்கிழமையாக இருக்கும் பட்சத்தில் தேய்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு இருபத்தோரு விளக்கு ஏத்தணும். இந்த இருபத்தோரு விளக்கு எதுக்காக ஏத்துறோம்னா, உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், போலீஸ் ஸ்டேஷன், உங்களுடைய சொத்து பிரச்சனைகள், இதர அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்க வேண்டும் என்பதற்காக இந்த இருபத்தோரு விளக்கு ஏத்துறோம். இந்த இருபத்தோரு விளக்கு எந்த கோவில்ல வேணா ஏத்தலாம், எந்த திசை பார்த்து ஏத்தலாம், தெற்கு மட்டும் ஏத்தக்கூடாது. அதே நேரத்துல எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா மனசுல ஏத்தும் போது உங்களுடைய கோரிக்கைகளை நினைத்து கொண்டு ஏத்துங்க. இப்ப உங்களோட பிறந்த நாள், பிறந்த கிழமை ரெண்டும் ஒரே நேரமா வர்ற பட்சத்துல, ரெண்டுமே ஒரே நேரமா வர்ற பட்சத்துல இருபத்தி ஏழு விளக்கு ஏத்துங்க. இருபத்தி ஏழு ஏத்துங்க. இருபத்தெட்டு வேணா இருபத்தி ஏழா ஏத்துங்க. இப்ப நீங்க பிறந்தது ஏழாம் தேதி, பிறந்தது வியாழக்கிழமை, தேய்பிறையில ரெண்டுமே சேர்ந்து வரும் பட்சத்தில் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு விளக்கா டோட்டலா ஏத்திடுங்க. காலம்பரையும் ஏத்தலாம், சாயந்தரம் ஏத்தலாம், எப்ப வேணா ஏத்தலாம், கணக்கு கிடையாது. எந்த கோவிலும் ஏத்தலாம், எந்த எண்ணெயிலையும் ஏத்தலாம். தெற்கு முகம் பார்க்காம ஏத்தணும். உங்க மனசுல முதல் ஏழு விளக்குக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கை, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும், அடுத்த இருபத்தோரு விளக்கு ஏற்றும் போது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏனைய எந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நீங்க ஏத்துங்க. லாஸ்ட் விஷயம், பௌர்ணமி. பௌர்ணமி அன்னைக்கு இருபத்தோரு விளக்கு ஏற்றணும். இந்த பௌர்ணமி அன்னைக்கு இருபத்தோரு விளக்கு அப்படிங்கிறது குலதெய்வத்தை நினைத்து கொண்டு முதல் விளக்கு ஏற்றணும். ரெண்டாவது விளக்கு விநாயகர் பெருமானை நினைத்து கொண்டு ஏற்றணும். மூன்றாவது விளக்கு சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை நினைத்து கொண்டு ஏற்றணும். இது வந்து கட்டாயமா ஈவினிங்லாம் ஏற்றணும். இதுவும் கோவில்ல தான் ஏற்றணும். இருபத்தோரு விளக்கையும் பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றியே ஆகணும்.
எந்த மாசம் பௌர்ணமியா இருந்தாலும் சரி இருபத்தோரு விளக்கு ஏத்தி ஆகணும். அப்படி ஏத்தும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை மிக மிக பெஸ்டா இருக்குங்க. இந்த மூணுத்தையும் நீங்க முடிச்சிட்டீங்க, அதாவது உங்க கிழமை பிறந்த ஆங்கில தேதியில ஏழு விளக்கு, பிறந்த கிழமையில இருபத்தோரு விளக்கு, அதே மாதிரி பௌர்ணமி அன்று இரவு நேரத்துல இருபத்தோரு விளக்கு ஏத்திட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில தசாபுத்தியோ ஜாதகத்துல பிரச்சனையோ மாங்கல்ய தோஷமோ ஆயுள் தோஷமோ என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த பௌர்ணமியில இருபத்தோரு விளக்கு ஏற்றும் போது உங்களுடைய பாஸ்ட் எப்படி இருந்தாலும் சரி ஃபியூச்சர் அவ்வளோ பெஸ்டா இருக்கும், அவ்வளவு சூப்பரா இருக்கும். உங்களுடைய மன மகிழ்ச்சி அடையக்கூடிய நிறைய விஷயங்கள் ஏற்படும். கண்டிப்பா சொல்றேன், இந்த பரிகாரம் ஒவ்வொரு மிதுன ராசியோடைய வாழ்க்கையிலும் வரப்பிரசாதமா இருக்குங்கிறத நம்புங்க, கண்டிப்பா செய்யுங்க. உங்களுக்கு மேலும் பல வீடியோக்கள் கண்டிப்பா மிதுன ராசிக்காகவே போட போறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. நீங்க நல்லா இருக்கும்னு நான் எப்போதும் ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.